ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
லலிதா சகஸ்ரநாமம் ஏன் படிக்க வேண்டும்? லலிதா மகாதிரிபுரசுந்தரி சிவனோடு ஒன்றிணைந்த பிரிக்க முடியாத ஆதி பரம்பொருள், சிவசக்தி ஐக்கியம் என்று பெயர். இதற்கு மேல் தெய்வம் ஏதுமில்லை. சகஸ்ரநாமம் என்பது அன்னையின் 1000 பெயர்கள். லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது லலிதாம்பிகையின் பெருமைகள் மட்டுமல்ல, ஆன்மீகம் பற்றிய விழிப்புணர்வு, மந்திரங்கள், தந்திரங்கள், பிரபஞ்சத்தின் படைப்பு ரகசியங்கள் என்று முழுமையான ஞானம் உருவாகும். சரஸ்வதியின் குருவான ஹயக்ரீவர் அகத்திய மகரிஷிக்கு லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமைகளை பின்வருமாறு கூறுகிறார். தேவியின் 1000 நாமங்களை உமக்கு கூறினேன். இவை ரகசியங்களுள் ரகசியமானது. இதை போன்ற துதி வேறு ஒன்றில்லை. இது நோய்களை போக்கவும், செல்வத்தை அளிக்கவும், அபமிருத்யுவை போக்கவும், நீண்ட ஆயுளை தரவும், பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு பிள்ளை செல்வத்தையும் தரவல்லது. கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் பல தடவை நீராடுதல், காசியில் கோடிலிங்க பிரதிஷ்டை செய்தல், கிரகண காலத்தில் கங்கை கரையில் அசுவமேத யாகம் செய்தல், பஞ்ச காலங்களில் நீர் வசதியற்ற இடங்களில் கிணறு வெட்டுதல், தொடர்ந்து அன்னதானம் செய்தல், இவை எல்லாவற்றையும் விட மிகுந்த புண்ணியமானது லலிதா சகஸ்ரநாம பாராயணம். இது பாவத்தை நீக்கும். பாவத்தை நீக்க இதனை விட்டு வேறு உபாயம் தேடுபவன் பயனில்லாதவன். பௌர்ணமியன்று சந்திர பிம்பத்தில் தேவியை தியானம் செய்து வழிபட்டு இதனை படிக்க நோய்கள் நீங்கும், பூதபிசாச உபாதைகள் விலகும். இதனை பாராயணம் செய்யும் பக்தனின் நாவில் சரஸ்வதி தேவி நர்த்தனம் ஆடுவாள். எதிரிகளை பேச முடியாது வாக்ஸ்தம்பம் செய்து விடுவாள். அரசனே எதிர்த்தாலும் அன்னையின் பக்தனிடம் தோல்வி அடைவான். இதனை பாராயணம் செய்பவனின் பார்வை பட்டாலே தோஷங்கள் விலகிவிடும். ஸ்ரீவித்யை போன்று மந்திரமோ, ஸ்ரீலலிதாம்பிகையை போன்று தேவதையோ, லலிதா சகஸ்ரநாமம் போன்று ஸ்தோத்திரமோ இவ்வுலகில் வேறு இல்லை. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே இதனை பாராயணம் செய்யும் வாய்ப்பு ஒருவருக்கு கிட்டும். கடைசி பிறவியாக இருந்தால் மட்டுமே ஸ்ரீவித்யா ஜெபமும் சகஸ்ரநாம பாராயணமும் செய்ய முடியும். தேவியின் அருளின்றி யாரும் இதனை பெற முடியாது என்றெல்லாம் ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசிக்கிறார். லலிதா சகஸ்ரநாமத்தின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இதை பாராயணம் செய்யும் போது அனைத்து தேவதைகளையும் வழிபட்ட புண்ணியம் நமக்குச் சேரும். எனவே ஸ்ரீலலிதா சகஸ்ரநாமத்தின் பொருள் அறிந்து பாராயணம் செய்ய முயலுங்கள். எதை அடைய விரும்புகிறீர்களோ அது தானாய் வந்து சேரும். சகஸ்ரநாம நூல்களிலேயே தனித்துவமும் தனிச்சிறப்பும் மிக்கதாக ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் உள்ளது. அபாரமான கவித்துவமும் சொல்லழகும் ஓசை நயமும் கொண்டது. சாக்த நெறியின் தத்துவங்கள் பெரும் வீச்சோடும் காம்பீரியத்தோடும் இதில் முன்வைக்கப்படுகின்றன. வேதாந்த தத்துவ உண்மைகளை மந்திரம், யந்திரம், தந்திரம் ஆகிய நுட்பமான குறியீடுகளாக வெளிப்படுத்துவது சாக்த உபாசனை எனப்படும்.
பிரம்ம வித்தை என்று வேதாந்தம் கூறும் உண்மைகளையே தேவி உபாசகர்கள் ஸ்ரீ வித்யை என்று அழைக்கிறார்கள். இந்த குறியீடுகளை சூனியத்தில் மிதக்க விடாமல் அவற்றுக்கு அழகும் முழுமையும் அளிக்கும் விதமாகவும் லலிதா சகஸ்ரநாமம் அமைந்துள்ளது. லலிதா சகஸ்ரநாமத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வடிவமும் அமைப்பும் நடையும் உள்ளது. இதில் திருநாமங்கள் கோர்க்கப்பட்டிருக்கும் வரிசையே ஒரு குறிப்பிட்ட சித்தாந்த கருத்தை விளக்குவதாக உள்ளது. 1008 நாமங்களும் கீழ்கண்ட வரிசையில் கீழ்கண்ட பேசு பொருள்களை குறித்து அமைந்திருப்பதாக உரைநூல்களை இயற்றிய பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஸ்ரீமாதாவின் அவதாரம் என்பதில் ஆரம்பித்து கேசாதிபாத வர்ணனை, பண்டாசுரவதம், மந்திர வர்ணனை, குண்டலினி ரூபம், பக்த அனுகிரகம், நிர்குண உபாசனை, சகுண உபாசனை, பஞ்சபிரஹ்ம ரூபம், க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ ரூபம், பீடங்களும் அங்க தேவதைகளும், யோகினி தியானம், விபூதி விஸ்தாரமும், மார்க்க பேதங்களின் சமரசமும் என்று சிவசக்தி ஐக்கியத்தில் முடிகிறது. இன்றைய விஞ்ஞானம் மனித உடல் மற்றும் ரோகவியலில் ஒட்டுண்ணிகளாலும் தேய்மானங்களினாலும் உடலில் அணுக்கூறுகள் மாறுவதாலேயே வியாதிகள் உருவெடுப்பதாக கூறுகின்றன. ஆனால் ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தை கவனித்தோமெனில் அம்பிகை சர்வரோகஹர சக்கரேஸ்வரியாகவும் சர்வரோக சமணியாகவும் சர்வைஸ்வர்யகரியாகவும் கூறப்பட்டுள்ளது. அப்பலனை பெறுவதற்கு இடப்பட்டுள்ள ஒரே நிபந்தனை ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். அப்படியென்றால் அம்பிகையை விதிப்படி ஆராதிப்பின் நம்மை பிணிகளிலிருந்தும் மூப்பிலிருந்தும் விடுவித்து இவ்வுலகில் நாம் வாழ தேவையானவற்றையும் அருளுவாள் என்றுதானே பொருள். ஸ்தோத்திரங்கள் அனைத்துமே அர்த்தம் அறிந்து ஜெபிக்கப்பட வேண்டியவை. தத் ஜெப ததார்த்த பாவனம், அதாவது அர்த்தம் அறிந்து தியானிக்கப்பட வேண்டியவை. பிரபஞ்சத்தின் மையத்தில் அமிர்த சாகரத்தின் நடுவே ரீபுரம் எனும் த்ரீசக்கர வடிவ நகரில் ராஜதர்பாரில் ரத்ன சிம்ஹாசனத்தில் ஸ்ரீலலிதா திரிபுரசுந்தரி வீற்றிருக்கின்றாள். அவளைச் சூழ்ந்து அவளது மந்திரியான மாதங்கி, படைத்தளபதிகளான அஸ்வாரூடா, வராகி போன்ற சப்தமாதர், மற்ற மகா வித்யாக்கள் அமர்ந்திருக்கின்றனர். சந்தோஷம் பொங்கி பெருகிய வேளையில் சகல ஆன்மாக்களையும் ரட்சிக்க தேவி கருணை கொண்டாள். அதனால் ஜெகன்மாதாவான லலிதாம்பிகை உலகுயிர்கள் இன்புற்று வாழும் பொருட்டு தன்னுடைய நாமாவளிகளில் சிறந்தவற்றை வெளிப்படுத்த விரும்பினாள். அவளின் விருப்பத்தை புரிந்து கொண்ட வாக்தேவியரான மோதினி, சர்வேஸ்வரி, கௌலினி, வசீனி, விமலா, அருணா, ஜைனி, காமேஸ்வரி போன்றோர் தொடர்ந்து பாட அம்பிகையின் சகஸ்ரநாமதுதி பாடல் வெளியானது. அம்பிகையின் அனந்த கோடி திருநாமங்களில் ரீலலிதா என்ற பெயரே அம்பிகைக்கு உவப்பானது என்பதால் அந்த பெயரிலேயே அவள் திருநாமங்களின் தொகுப்பும் உருவானது. லலிதா என்றால் கொடி என்றும், வாக்கு, மனம், எழுத்து எதனாலும் எட்ட முடியாத அபூர்வ சக்தி என்றும் பொருள் கூறுவர்.
ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தில் வரும் திருநாமம் ஒவ்வொன்றும் ஆழ்ந்த பொருளும் அளவிட முடியாத சக்தியும் கொண்டவை. அற்புதமான இந்த ஸ்துதிப்பாடலை தினமும் எளிமையான முறையில் பாராயணம் செய்யவும் கற்றுக்கொள்வதற்கும் ஏதுவாக இந்த பதிவின் இரண்டாம் பதிப்பு வீடியோவின் கடைசியில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்வோருக்கு இகபரசுகங்கள் யாவுமே கிட்டும் என்கின்றன புராணங்கள். சகல யோகங்களும் சௌபாக்கியங்களும் கிட்டும். குறிப்பாக குழந்தை பேறு, திருமணவரம், தோஷ நிவர்த்தி, உத்தியோக வியாபார அபிவிருத்தி, ஆனந்தமான இல்லற வாழ்வும் கிட்டும் என்பது நம்பிக்கை. மனம் ஒன்றி இவள் திருநாமங்களை தினந்தோறும் சொல்லி வாருங்கள். சகல நன்மைகளும் பெறுங்கள்.